பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை யார் பலப்படுத்துவா? என்னை யார் மேன்மைப்படுத்துவா? என்னை யார் உயர்த்தி வைப்பார்கள்? என் சரீரத்தில் உள்ள பலவீனங்கள் எல்லாம் எப்பொழுது மாறும்? நான் தேவ சமூகத்தை நோக்கி கொண்டிருக்கிறேன். அவருடைய பாதபடியில் அமர்ந்திருக்கிறேன். வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆனாலும் எனக்குள்ளாடி ஒரு விடுதலை காணவில்லையே என்று அநேகர் தேவ சமூகத்தையே நோக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன், நான் உங்களை பலப்படுத்துவேன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை மேன்மைப்படுத்தவும் உங்களை பலப்படுத்தவும் என்னுடைய கரத்தினாலே ஆகும். மனுஷனுடைய கரமல்ல, உங்கள் உறவுகளுடைய கரமல்ல, உங்கள் பிள்ளைகளுடைய கரமல்ல, உங்கள் புருஷனுடைய கரமல்ல, உங்கள் மனைவியின் கரமல்ல, என்னுடைய கரம். இந்த உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவருடைய கரத்தினாலே உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் என்னால் ஆகும் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு மேன்மை கிடைக்கவில்லையே, நான் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், நான் அதிகமாய் படித்திருக்கிறேன், என்னுடைய வேலையில் ஒரு மேன்மை கிடைக்கல, நான் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு மேன்மை கிடைக்கல, என்னுடைய காரியத்தில் ஒரு மேன்மை கிடைக்கல, நான் பலவீனப்பட்டது போல் உணர்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இந்த பலவீனம் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று அநேகர் அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கண்ணீரை கண்டேன், உங்கள் விண்ணப்பத்தை கேட்டேன், உங்களை நான் மேன்மைப்படுத்துவேன், உங்களை நான் பலப்படுத்துவேன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார்.
தாவீது தன்னை பலப்படுத்தவும் தன்னை மேன்மைப்படுத்தவும் ஆண்டவருடைய கரத்தினால் ஆகும் என்பதை அறிந்து அவருடைய சமூகத்தில் இருந்து கொடுத்தான். அவனைத்தான் ஆண்டவர் பலப்படுத்தினார். ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும் அவன் உடைந்து போகாதபடிக்கு அவனை பலப்படுத்தினது ஆண்டவருடைய கரம். அநேக மனிதர்கள் அவனோடு கூட இருந்தாலும் அவர்கள் எல்லாரும் தாவீதை கொல்ல வேண்டும், அவனை கல்லறிய வேண்டும் என்று நினைத்தபோது அவன் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்த நேரம் அவனை பலப்படுத்தினது ஆண்டவருடைய கரம். இன்றைக்கு அநேகரை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த ஆண்டவருடைய கரம். அநேகருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தபோதெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிட்டீங்களே, அப்பொழுது உங்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் கொடுத்து உங்களை பலப்படுத்தி அனுதினமும் இந்நாள் வரைக்கும் வழிநடத்தி வந்ததே அவருடைய கரம். அவருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதினால் இன்றைக்கு நீங்கள் ஜீவனோடு உயிரோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் பலப்படுத்தவும் உங்களை நான் மேன்மைப்படுத்தவும் என்னால் முடியும் என்று நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. நம்மை பலப்படுத்துகிற, நம்மளை தைரியப்படுத்துகிற, நம்மளை தாங்குகிற, நம்மளை தப்புவிக்கிற அந்த தெய்வீக கரம் நம்மோடு கூட இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்தான் நம்மை வழிநடத்துகிறார், அவர்தான் நம்மை போஷிக்கிறார், அவர்தான் நமக்கு அனுதினம் தேவையான வார்த்தைகளை தந்து கொண்டு நம்மை தைரியப்படுத்தி நம்மை வழிநடத்தி கொண்டு போகிறார் என்பதை ஒருபோதும் தேவ பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. எத்தனை மேன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டணுமே தவிர நாம் வேறு யாரையும் குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. தாழ்மையாய் இருக்க பழகி கொள்ள வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கிற நல்ல தகப்பன். இன்றைக்கு எத்தனை பேர் தாழ்மையாய் இருக்கிறீங்க? என்னுடைய காரியத்தில், என் பிள்ளையினுடைய காரியத்தில், என்னுடைய பொருளாதாரத்தில் நான் தாழ்மையாய் இருந்து கொடுக்கிறேன் என்று எத்தனை பேர் நினைக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் கிருபைகளை தருவார், உங்களை வழி நடத்துவார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பெலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். நான் ஐஸ்வர்யவான், நான் பணக்காரன், நான் ஆஸ்தி உடையவன், நான் எல்லாம் எதற்கு ஆண்டவரை தேடணும், என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது, இவைகளை வைத்துவிட்டு நான் எதற்கு ஆண்டவரிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. நம்முடைய ஆவி கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் மண் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். நாம் உறங்கி எழும்பினால்தான் நமக்கு ஜீவன் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு பார்க்கிற ஜனங்கள் அநேகர் மரித்து போய் கொண்டிருக்கிற வேளையில் நம்மை ஜீவனோடு அவர் வைத்திருக்கிறார் என்றால் அது சுத்த கிருபை. அந்த கிருபையான கரம் இன்றைக்கு நம்மோடு கூட இருந்து பேசி கொண்டிருக்கிறது. அவரை நாம் ஒருபோதும் மறுதலிக்க கூடாது, மறக்கவும் கூடாது. ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் மேன்மைப்படுத்துவார், பலப்படுத்துவார். உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவர் செய்து தருவார். இந்த மாதத்தின் கடைசி நாளில் நாம் வந்திருக்கிறோம். இந்த மாதத்தின் ஆரம்பத்தையும் கடைசியையும் பார்ப்பீர்களேயானால் ஆச்சரியமாய் உங்களுக்கு தோன்றும். எவ்வளவோ தேவைகள் இருந்தது, ஆனாலும் அந்த தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு என்னுடைய கண்கள் அதை பார்த்ததே என்று சொல்லக்கூடிய அளவில், ஆச்சரியப்படத்தக்க அளவில் உங்களை அவர் வழிநடத்தி வந்தார் அல்லவோ. அந்த தேவன்தான் உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லுகிறார், உங்களை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும் என்று நல்லதொரு வாக்குத்தத்த வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்களை மேன்மைப்படுத்துவதற்கும் எங்களை பலப்படுத்துவதற்கும் தேவனுடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பலத்தினால் அல்ல, எங்கள் பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டுள்ளது போல ஆவியானவர் தாமே எங்கள் குடும்பத்தோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் அந்த குடும்பங்கள் மேலே பிரகாசிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய இருளின் மந்தாரங்கள் வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் அந்த குடும்பங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்தந்த தேவைகளை தேவன் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களில் எந்த ஒரு குறைவும் வந்துவிடக்கூடாது. இந்த மாதத்தின் கடைசி நாட்களில் உம் கரத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டாண்டவரே. ஆச்சரியமாய் இந்த மாதம் முழுவதும் நடத்தின நல்ல தகப்பனுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாளைய தினத்தில் புது நாளை சந்திக்க போகிறாங்கப்பா. மாதத்தின் முதல் நாள், அந்த நாளையும் தேவன் ஆச்சரியமாய் அந்த மாதம் முழுவதும் தேவன் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நன்மைக்கும் குறைபடாமல் தேவன் வழி நடத்தி வந்த அந்த மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் உம்மாலே ஆகும் என்று நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.